மகாராஜர் இடத்திலே சென்றதே உண்டானால் நிச்சயமாகவே நம்மளுக்கு ஆதரவு கொடுப்பார்.
நிச்சயம்.
அதை நம்பி நாம் பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
சரியா?
பார்க்கலாமா?
மன்னவரை காணலாமா?
காணலாம் வாங்க.
அதுல இருக்கு மாதிரி மஞ்சள். ஆ.
சாமி.
ஆ, கல்புரம் இங்க.
மன்னவா, என்னை மாலையிட்ட மன்னவரே.
அப்படியே கொடு, போய் சொம்பு குடுறா. ரெண்டு பேரும் கவர் ஆகணும்டா.
உந்தன் பாதாரவிந்தத்தை ஆதாரமாகவே, உந்தன் பாதாரவிந்தத்தை ஆதாரமாகவே, உந்தன் பாதாரவிந்தத்தை ஆதாரமாகவே பொற்பாதம் அதில் எல்லாம் சுகம் போற்றினேன். மன்னவா,
தேவி.
உன்னுடைய பாதார விந்தத்திற்கு இந்த பாஞ்சாலியாளுடைய வந்தன வழிபாடு செய்திருக்கிறேன், ஏற்றுக்கொள்ளுங்கள் சாமி.
தேவி பாஞ்சாலி, பாஞ்சாலி, அடி மாந்துள்ளர் தேவி
மன்னவா சாமி.
அடி மாந்துள்ளர் தேவி மதுகுலராணி. அடி மங்கைய சுகமாக வாழ்ந்திருப்பாய். அடி மங்கைய சுகமாக வாழ்ந்திருப்பாய். உங்க அம்மா பொட்டழகி கோயில் கையாள. அடி உங்க அம்மா பொட்டழகி கோயில் கையாள. அடி கோயில சுகமாக வாழ்ந்திருப்பாய். அடி கோயில சுகமாக வாழ்ந்திருப்பாய்.
மஞ்சள் முகத்தழகி மாயவன் தங்கையாளே, மஞ்சள் முகத்தழகி மாயவன் தங்கையாளே, மங்கைய சுகமாக வாழ்ந்திருப்பா. அடி மங்கைய சுகமாக வாழ்ந்திருப்பா. தேவி, குங்கும புட்டழகி கோவிந்தனார் தங்கை, மஞ்சள் முகத்தழகி மாயவனுடைய தங்கை,
சாமி சரிதான். மாயவனுடைய தங்கை
மாந்தளூர் மேனி எங்களுக்கு மதிகுலத்திற்கு வந்த ராணி.
உண்மைதான்.
அதாவது மாமரமானது துளிர் விடுகிற போது எப்படி ஒரு சிவந்த நிலைமை இருக்கிறதோ அது போல மாந்துளிர்வால் மேனி எங்க மதிகுலத்திற்கு வந்த ராணி மங்கிய சுகமோடு வாழ்ந்திருப்பாய்.
சரி. ஆமா. சரி.
என்ன காரணம் தேவி?
மன்னவா, என்ன அதாவது மங்கையாகி இந்த பாஞ்சாலி சுகமாக வாழ்ந்திருப்பாய் அப்படின்னு சொல்கிறீரே மன்னவா, நான் சுகமாய் வாழ்ந்திருப்பதா?
ஆமா தேவி, என்ன
ஐயோ நானா
அப்படிதான்
நான் எந்த வீதும் வாழ்ந்திருப்பேன்.
கரெக்டாக
ஐயோ நானா எந்த மன்னவாரே நான் எந்த விதம் வாழ்ந்திருப்பேன். மன்னவா சாமி எந்த விதம் மன்னவாரே. சாமி வாழை பருவமுள்ள வாரி தவிக்கலானே, வாழை பருவமுள்ள வாரி தவிக்கலானே. வளர்ந்து வல்லவாரே வசியாகியாதரும். சாமி என்னை சுகமோடு வாழ்ந்திருப்பாய் பாஞ்சாலி என்று சொல்கிறாயே,
தேவி, ஆமா
எடுக்கிறா
நான் எந்த விதம் வாழ்ந்திருப்பேன்?
எடுக்கிறியா?
தேவி,
என்னை மாலையிட்ட மன்னவரே.
கை வலிச்சுன்னா கூட என்கிட்ட.
தேவி, உனக்கு வாட்டம் என்னமோ தேவி,
ஏ ஒழுங்காரா.
நல்லா அழகா ஒரே இதுவா போய்
வாட்டம் என்னமோ உனக்கு உங்கள் வருத்தம்
வாயா, அப்படியே புடி. இப்படி மேலே ஏற்றி கொடு. இந்தா.
தேவி,
அவங்க ரெண்டு பேரும் பேசுறதுக்கு.
என்ன வாட்டம், என்ன வருத்தம்?
சரிதான்.
துரியோதனன் செய்த கபட வஞ்சகத்தினால் 13 ஆண்டு கால கானகத்திலே காலங்கழித்தோம்.
ஆமா.
அதானே போய் கூட நின்னுங்க.
அப்போது இல்லாத உனக்கு குறை இப்ப என்ன நேர்ந்தது?
குறை
இந்த 18 நாள் 18 நாள் யுத்தங்களை முடித்து உனக்கு அதாவது அன்று விரித்த கூந்தலை வாரி முடித்து அண்ணன் தம்பிமார்கள் அனைத்து சபதங்களை முடித்து அசனாபுரத்திலே சுகபோகமா வாழ்ந்திருக்கிற
முடித்து முடித்து
எடுத்துட்டு
நேரத்திலே
ஆமாங்க.
அவங்ககிட்ட கூட சொல்ல
குறையோடு வந்திருக்கிறாய்.
யார்கிட்ட?
என்னிடத்தில் முறை என்று சொல்லுகிறாய்.
சரி
நாடகாரங்க அவங்கன்றா.
என்ன காரணம்?
மன்னவா, நான் என்னவென்று சொல்வேன் ஐயா?
ஏன் வருத்தப்படுகிறாய்?
ஐயோ மன்னா, சுவாமி எந்தாரின பலகுரையா. எனக்கு அங்கபாதி 12 ஐயோ. சுவாமி அருமையாரோ எந்தனைக்கு எனக்கு சொல்ல மனது வல்லை எல்லார் பாடுதனையோ. எனக்கு சொல்ல மனது வல்லை எல்லார் பாடுதனையோ. ஐயோ மன்னவா, என்னுடைய மனதில் இருக்கக்கூடிய குறையை நான் என்னவென்று சொல்ல போகிறேன்?
சொல்ல போகிறேன்.
என்ன நடந்தது?
என்ன நடந்தது?
எனக்கு நேர்ந்த கெடுதலை நான் எப்படி சொல்ல போகிறேன்?
தேவி, எத்தனை விதமான குறைகள் இருந்தாலும் தன்னோட கணவனிடத்தில் சொல்வதை உண்டானால் எவ்வித குறைகள் இருந்தாலும் நான் நிவார்த்தி செய்வேன்.
சாமி
யார் உன்னை அடித்தார்கள்? கல்லால் அடித்தாரா, வில்லால் அடித்தாரா, சொல்லால் அடித்தாரா? என்ன காரணம்? ஏன் நடந்து கொண்டிருக்கிறாய்?
சாமி, உந்தன் தர்மபூம சாமி,
தேவி பாஞ்சாலி,
பாஞ்சாலி, இந்த தையலாலை
நோ நோ சுதனண்ணா,
இந்த தையாலாலே
கொஞ்ச நேரம் அப்படியே இப்படி ஆஃப் பண்ணிட்டு கூட அந்த அண்ணன்ட்டு கொடுத்துரு. அந்த அண்ணன் தா அது உக்காந்துக்கிறான்ல, அவங்கள்ட்ட எதுவுமே கொடுத்துரு. ஆஃப் பண்ணு.
தையலாலை வேண்டாம் வேண்டாம்
இந்த தையாலாலே.
அடி பாதகாரி உன்னாலேதான் பங்காளி மண்டரண்டா, பாதகி உன்னாலேதான் பங்காளி மண்டரண்டா. ஏ பாபையால என்ன செய்வேன்?